அனைவருக்கும் வணக்கம்ங்க. தீபாவளி அப்படின்றது வெறும் கொண்டாட்டம் நிறைந்த பண்டிகை மட்டும் கிடையாது. இது ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். ஜோதிட சாஸ்திரத்துல கிரகங்கள் தொடர்ந்து இயக்கத்துல இருக்கும்போது சில அரிய யோகங்களை உருவாக்குது. அந்த வகையில இந்த வருஷம் தீபாவளி நாள்ல அரிய ஹம்ச மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்கள் ஏற்பட போகுது. இது 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்ற ஒரு நிகழ்வு. குரு பகவான் அதன் உச்ச ராசியான கடக ராசிக்கு செல்றதுனால இந்த அரிய கிரக சேர்க்கை உருவாகுது. ஜோதிடத்துல குரு பகவான் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கொடுக்கும் மிகவும் புனிதமான கிரகமா கருதப்படுது. தீபாவளியின் போது குரு பகவான் சந்திரனால ஆளப்படும் கடக ராசிக்கு போறது சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அவங்க எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது கடக ராசி. 2025 தீபாவளி அன்னைக்கு குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெறுவது அம்ச ராஜயோகத்தை உருவாக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த சீரமைப்பு நம்பிக்கையையும் தலைமைத்துவ திறன்களையும் மேம்படுத்துது. மேலும் இது புதிய தொழில் வாய்ப்புகளையும் குடும்பத்துக்குள்ள அதிக நல்லிணக்கத்தையும் கொண்டு வருது. இந்த யோகத்தால அவங்களுடைய புத்திசாலித்தனம் பல மடங்கு அதிகரிக்கும். இதோட காரணமா அவங்க பல்வேறு துறைகள்ல வெற்றி பெறலாம். பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்க நீண்ட தூர பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மூலமா நீங்க பல நன்மைகளை பெற போறீங்க. பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமா நீங்க லாபங்களை ஈட்டக்கூடும். மேலும் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுடைய துணையுடனான நீண்ட கால வாக்குவாதங்கள் இந்த காலத்துல முடிவுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில அமைதி நிலவும். அடுத்ததான் துலாம் ராசி. தீபாவளி அன்னைக்கு துலாம் ராசியோட 10வது வீட்டுல நடைபெற போகிற குரு பகவான் கேந்திர திரிகோண ராஜயோகத்தை உருவாக்குறாரு. இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகம் தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வுகள் மற்றும் சமூகத்துல மரியாதை மற்றும் நற்பெயர் அதிகரிக்கிறத உறுதியளிக்குது. இது வேலையில வெற்றிக்கும் குறிப்பிடத்தக்க வணிக முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்கும். இந்த யோகத்தால அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான பல வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வேலையில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே சாதகமான காலகட்டமா இருக்கும். வியாபாரம் செய்பவங்க இந்த காலகட்டத்துல பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம்.
பெரும்பாலும் இந்த காலகட்டம் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைஞ்சதா இருக்கும். திருமணமான தம்பதிங்களுக்கு இடையே நிலவி வந்த பழைய பிரச்சனைகள் இப்போ இந்த காலகட்டத்தில் தீர்க்கப்படலாம். பல முடிக்கப்படாத விஷயங்களை இப்போ சரியா உங்களால முடிக்க முடியும். அடுத்ததா விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசியோட 9வது வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பது அவங்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் வளர்ச்சியை கொண்டு வருது. இந்த காலகட்டத்தில் அவங்க நிதி நிலையில முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம் மற்றும் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இதை எல்லாத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த பயிற்சி வெற்றிக்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பல அம்சங்கள்ல வளர்ச்சியை நீங்க அனுபவிக்க போறீங்க. இதனுடைய விளைவா பொருள் வசதிகள் மற்றும் நிதி நிலை மேம்படும். நீண்ட காலமா எதிர்பார்க்கப்பட்ட ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது திருப்தி மற்றும் மன நிறைவை அளிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அவங்க அன்புக்குரியவர்களுடன் தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் அமைதியான சூழ்நிலை உங்களுடைய மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அதிகரிக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஜோதிட ரீதியான நிறைய பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.